ரஜினி சாரை பார்க்கணும், அந்த படத்தை அவர் படத்தை அந்த வேட்டையன் கூலி படத்துல நடிக்கணும், லால் சலாம்ல நடிக்கணும், ஜெயிலில் நடிக்கணும், ஏதாவது ஒரு சீன் நடிக்கணும்.
சாவறதுக்குள்ள ரஜினி படத்துல நடிச்சிடணும்னு
அவர் ரசிகரா அந்த ஒரு சீனாவது நடிக்கணும்.
ஒரு சீனாவது ரஜினி.
கடைசி வரைக்கும் சொல்லிட்டே இருந்தார் ரஜினி.
ஆமா, ரஜினி சார் கூட அவர் பக்கத்துல போய் நின்னா கூட போதும் எனக்கு. அப்பயும் என் உயிர் போயிடுச்சுன்னா பரவாயில்ல. அதெல்லாம்
கட்டில் அவர் படுத்திருந்தா அவர் தலைமாட்டாண்ட தலைவர் இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ஆமா, அந்த படம்
பிரபல நடிகர் bijili ramesh தன்னுடைய 46 வயதில் காலமாகி இருக்கிறார். இந்த நிலையில அவருடைய மனைவி ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அந்த பேட்டியில சாகிறதுக்குள்ள ரஜினி படத்துல நடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இது மட்டும் கிடையாது, அவருடைய கட்டில்ல தலைக்கு மேல ரஜினியோட போட்டோ தான் வச்சிருப்பாரு அப்படிங்கிற ஒரு தகவலை அவருடைய மனைவி தற்போது தெரிவித்திருக்கிறார். யூடியூப் சேனலின் மூலமா பிரபலமானவர் தான் bijili ramesh. இதன் பிறகு பல படங்களிலும் டிவி தொடர்களிலும் நடித்து ரசிகர்கள் மத்தியில மேலும் பிரபலமானார் bijili ramesh. இதன் பிறகு கடந்த சில மாதங்களாகவே bijili ramesh உடல்நிலை சரியில்லாமல் அவதிப்பட்டு வந்த நிலையில அவர் காலமாகி இருக்கிறார். கல்லீரல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட 46 வயதான bijili ramesh மறைந்தது ரசிகர்கள் முதல் திரை பிரபலங்கள் வரை அனைவரையுமே சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. கல்லீரல் பிரச்சனை காரணமாக கடந்த பல மாதங்களாகவே bijili ramesh அவதிப்பட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில தான் bijili ramesh உயிரிழந்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் நேற்று இரவு ஒரு 9 மணிக்கு அவர் காலமானதாக ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கு. இந்த நிலையில இறுதிச் சடங்கானது இன்று மாலை நடைபெற இருக்கிறது. அவருடைய இல்லத்துல எம்ஜிஆர் நகரில் உள்ள அவருடைய இல்லத்துல நடைபெற இருக்கிறது எனவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருடைய மறைவு திரை பிரபலங்களையும் ரசிகர்களையும் மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. இது மட்டும் கிடையாது, bijili ramesh சாகிறதுக்குள்ள ரஜினியோட படத்துல வேட்டையன், கூலி போன்ற ஏதோ ஒரு படத்துல நடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. மேலும் அவருடைய தலைக்கு மேல ரஜினியோட போட்டோ தான் எப்பவும் வச்சிருப்பாரு அப்படிங்கிற ஒரு தகவலையுமே பிஜிலி ரமேஷினுடைய மனைவி மோகனா தெரிவித்திருக்கிறார். இது மட்டும் கிடையாது, VJ Siddhu 50,000 ரூபாய் கொடுத்து உதவி பண்ணாரு அப்படிங்கிற ஒரு தகவலையுமே தெரிவிச்சிருக்கிறாங்க.
அவரு சொன்னது என்னன்னா, கூலி படத்துல ஒரு சீனாவது நான் சாவத்துக்குள்ள நடிக்கணும்னாரு.
அழலையா? அழுகல.
இறந்துட்டார். அதான் கூலி படத்துல நடிக்கலையே, இறந்துட்டாங்க.
ஓகே.
ரஜினி சாரை பார்க்கணும், அந்த படத்தை அவர் படத்தை அந்த வேட்டையன் கூலி படத்துல நடிக்கணும், லால் சலாம்ல நடிக்கணும், ஜெயிலில் நடிக்கணும், ஏதாவது ஒரு சீன் நடிக்கணும்.
சாவறதுக்குள்ள ரஜினி படத்துல நடிச்சிடணும்னு
அவர் ரசிகரா அந்த ஒரு சீனாவது நடிக்கணும்.
ஒரு சீனாவது ரஜினி.
கடைசி வரைக்கும் சொல்லிட்டே இருந்தார் ரஜினி.
ஆமா, ரஜினி சார் கூட அவர் பக்கத்துல போய் நின்னா கூட போதும் எனக்கு. அப்பயும் என் உயிர் போயிடுச்சுன்னா பரவாயில்ல. அதெல்லாம்
கட்டில் அவர் படுத்திருந்தா அவர் தலைமாட்டாண்ட தலைவர் இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ஆமா, அந்த படம் அது என்னதான் ரஜினி ரசிகனும் அவன் அப்படி ஒரு ரஜினி ரஜினி ரஜினி
அவர் வழியில மாற மாட்டோம்.
ஒரு படம் நடிச்சுட்டு
அவர் வழியில தான், ரஜினிகாந்த் வழியில தான் எங்கள் குடும்பம் பயணம்.
ஒரு படத்துல
தவிர மாறாது.
Okay, thank you.
Rajini வாழ் மாறாது.
கண்டிப்பா இந்த வந்து என்னைக்குமே மாறாது. நன்றி, வணக்கம்.